கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, என்னுடைய சாட்சியை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் என்னோட பூர்வ காலத்தில் நான் செஞ்ச ஒரு சில பாவத்தின் நிமித்தமாக எனக்குள்ள ரெண்டு பிசாசுகள் இருந்துச்சு. ஒன்று லூசிஃபரின் ஆவியும் இன்னொன்று வலுசர்ப்பத்தின் ஆவியும் எனக்குள்ளே இருந்துச்சு. அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த பிசாசு பிடிச்சது நிமித்தமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் குடும்பத்தில் ரொம்ப அதிகமான பிரச்சனை, சமாதான குலைச்சல், அதிகமான பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப நாள் இப்படியே நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாட்கள் என்னுடைய தேவ மனுஷன், தேவ ஊழியக்காரர் என் மீது கை வைத்து ஜெபிக்கும் பொழுது அந்த ரெண்டு பிசாசும் எனக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. வெளியே வந்து எனக்குள்ள இருந்து பேசிச்சு பேசிச்சு என்ன காரியத்துக்காண்டி வந்தேன், என்ன காரியத்துக்காண்டி அந்த பிசாசு வந்துச்சு அப்படின்றத குறித்து அந்த பிசாசு பேசிச்சு. தேவ ஊழியக்காரர் எனக்காக ரொம்ப பிரயாசப்பட்டார். அவரோட பெயர் Jerome, பாஸ்டர் Jerome அவர்கள் ரொம்ப பிரயாசப்பட்டு ஒரு சில ஆலோசனைகளும் எனக்கு கொடுத்தாரு. அந்த ஆலோசனை கொடுத்த நிமித்தமாக அதன்படி கீழ்ப்படிஞ்சு அந்த ஆலோசனைகளை ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் செஞ்சேன். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஜெபிக்கும் பொழுது என் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு பூரணமான விடுதலை கொடுத்து என் ரொம்ப இந்த இடத்துல சாட்சி உங்களிடத்த பகிர்ந்து கொள்ள செஞ்சிருக்கிறாரு. இப்போ நான் சமாதானமாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்குள்ள இருந்த அந்த பாரம், சண்டை சச்சரவுகள் எல்லாத்தையும் நீக்கி என் தேவனாய கர்த்தர் எனக்கு பூரணமான சமாதானத்தை கொடுத்து ஒரு பூரணமான விடுதலையும் கொடுத்து என் தேவனாய கர்த்தர் இப்போ என்னைய ஆசீர்வதிச்சு அவரோட ஊழியத்தில் என்னை அதிகமாக பயன்படுத்திட்டு வர்றாரு. ரொம்ப அதிகமாக என்னை பயன்படுத்திட்டு வர்றாரு. அவரோட கிருபை ரொம்ப எல்லா இடத்துலையும் தாங்குச்சு. எப்பயோ அந்த பிசாசு என்னை கொண்டு போயிருக்கலாம், ஒருவேளை அந்த மாதிரியான சுச்சுவேஷன், அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்திருக்கலாம். எல்லாத்துலேருந்தும் அவரோட கிருபை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினோட கிருபை என்னை தாங்குச்சு, என்னை தப்பு வச்சுச்சு. இவ்வளோ தூரம் நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னா அது காரணம் முழுமையாக என்னோட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ரொம்ப அவதிப்பட்டேன். நான் எவ்வளோ அவதிப்பட்டேன்றதை அந்த வீடியோவை பாஸ்டர் எனக்கு போட்டு காமிச்சாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப கண்ணீர் விட்டு கதறினேன், ரொம்ப அழுதேன். அழுது இயேசுவின் இடத்துல ரொம்ப மன்னிப்பு கேட்டேன். நான் செஞ்ச பாவத்துக்காக எல்லாத்துக்காகவும் நான் பூரண மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட சரணடைஞ்சு முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டேன். என்னோட வாழ்க்கையை ஊழியத்துக்கு, கர்த்தரோட ஊழியத்தை நான் கடைசி வரைக்கும் நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நான் முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டேன். அவர் பார்த்து இனிமேல் எல்லாம் என்னென்ன என்னோட சின்ன என்னோட வாழ்க்கையில சின்ன சின்ன காரியமாக இருந்தாலும் நான் அவர்கிட்ட தான் கேட்டு செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவோட அவர் ஊழியத்தை நான் பண்ண போறேன். இது அநேகருக்கு இந்த வீடியோ பிரயோஜனம் உள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன்.
எரிக்கிறவனை எரிக்கிற. ஏய், அனுமதி இல்ல, ஓடு, வெளியேறு, வெளியேறு. அன்லாக் பண்ணிட்டு ஓடு, அன்லாக் பண்ணிட்டு ஓடு. எல்லாத்தையும் அக்னி வச்சு எரிக்கிற அக்னி சர்ப்பமா லூசிபரா? ஆ? போ இயேசுவின் நாமத்தினாலே. மகனை விட்டு வெளியேறு, மகனை விட்டு வெளியேறு. ஓ அக்னி, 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 ராபா ஷாபா பாபா பாபா பாபா, அக்னி, அக்னி, எரிட்டு எரிக்கிற, எரிக்கிற, எரிக்கிற. ஓடு, போ, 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 எரிஞ்சு போ, எரிஞ்சு போ. எல்லாம் வரட்டும், எல்லாம் வரட்டும், எல்லாம் கொடுக்கப்பட்ட எல்லாம் வாத்தியம் வெளியில வரட்டும், வெளியில வரட்டும். இயேசுவின் நாமத்திலே வெளியில வரட்டும். வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, வெளியில வா. டெஸ்டினி லாக் பண்ணு, டெஸ்டினி லாக் பண்ணு. எல்லாம் வெளியில வா, வெளியில வா, வெளியில வா. Come out, come out, come out, come out. வெளியில வா. ராபா ஷாக்கா ராபா கா ரா ஷாக்கா காக்கா ராபா கா ஷாக்கா நாமத்தினாலே எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வெளியில போ, வெளியில போ. ரீபா பாபா, இன்னும் அக்னி, இன்னும் அக்னி. Holy Ghost fire, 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 fire. போயிரு. வருகிற திரும்பி அறிக்கையிட்டாச்சு. போ.
விழுந்து போயிடணும். ஏய், அறிக்கையிட்டாச்சு, மன்னிப்பு கேட்டாச்சு, ஏய் மன்னிப்பு கேட்டாச்சு. லூசிபரே, ஏ லூசிபரே, ஏ சர்ப்பமே லூசிபரே, ரப்பா பா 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 பா. ஏய் அறிக்கையிட்டாச்சு, எது மூலியமா வந்தாலும் சரி நீ இப்ப எரிஞ்சு போகணும். ஏய் போயிடணும். மன்னிப்பு கேட்டாச்சு, அறிக்கை செஞ்சாச்சு, உனக்கு என்ன இங்க ரைட்ஸ் இருக்கு? ராஷிபா ராஷி பீரா ஷிபீரா சிபீரா பாக்கா ருஷிகி ரிபா ஷாக்கா. ஏய் கிளம்பிரு கிளம்பிரு கிளம்பிரு, நீ அலக்கழிக்க கூடாது, கிளம்பிரு. மன்னிப்பு கேட்டா அவன் ஊழியக்காரன். ஏய் ஊழியத்துக்கு உப்பு கொடுத்துருக்கான். ஏய் நீ கிளம்பிடணும். இப்ப நீ ஏய் எங்கெங்க கட்டி வச்சிருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் அன்லாக் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்து எங்கெங்க கட்டி வச்சிருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. எதுக்குள்ள இருக்க கூடாது, ஏய் எதுக்குள்ள இருக்க கூடாது, எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் எதுக்குள்ள இருக்க கூடாது. ஏய் ஷரீஃபா ஷரீஃபா, ஏய் மன்னிப்பு கேட்டாச்சு, அறிக்கை செஞ்சாச்சு, இயேசு எல்லாத்தையும் மன்னிச்சுட்டாரு. வசனம் சொல்லுது, ஏய் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறாரு. அவரே மன்னிச்ச பிறகு உனக்கு என்ன இங்க ரைட்ஸ் இருக்கு? இயேசு மன்னிச்சுட்டாரு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? கிளம்பு கிளம்பு சர்ப்பம், கிளம்பு, போயிரு, வராது, திரும்பி போயிரு போயிரு, வரவே வராது, போயிரு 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 போயிரு, வரவே கூடாது. எத்தனை தடவை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற, இனி வந்தேன்னா நடக்கிறது வேற. கர்த்தருடைய அக்கினி பயங்கரமா வெளிப்படும். ஓ எத்தனை பேர் இருக்கிறீங்க?
மட்டும்தான்.
பேர் என்ன? உன் பேர் என்ன? என்னது? லூசிபர். கிளம்பு கிளம்பு. ஓ சாத்தானே, தலை நசுக்கப்பட்ட சர்ப்பமே, இயேசு உன்னை கல்வாரி சிலுவையில நசுக்கி இருக்கிறாரு. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் சிலுவையில அறைந்து வெற்றி சிறக்க பண்ணி இருக்கிறாரு. இயேசுவின் ரத்தத்தினாலே உன்னை நான் எரிக்கிறேன். ஷா, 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 ஷா. எரிக்கிற லூசிபர். ஏய் டெஸ்டினி அன்லாக் பண்ணு, எடுத்துக்க. டெஸ்டினி அன்லாக் பண்ணு. ஏய் டெஸ்டினி அன்லாக் பண்ணு. ஏய் டெஸ்டினி அன்லாக் பண்ணு. டெஸ்டினி அன்லாக் பண்ணு. டெஸ்டினி அன்லாக் பண்ணு. ஏய் டெஸ்டினி அன்லாக் பண்ணி பண்ணி சொல்லு மதனே, சொல்லு.
வேணாம் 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 வேணாம்
மதன் இயேசுக்கு சொந்தம். ஏய் மதன் இயேசுக்கு சொந்தம்.
விடுறேன் விடுறேன் விடுறேன்
ஏய் மதன் இயேசுக்கு சொந்தம். ஏய் மதன் இயேசுவுக்கு சொந்தம்.
விடுறேன் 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 விடுறேன்.
ஏய் ஏய் வாயை திறந்து சொல்லு மதன், சொல்லு, வாயை திறந்து சொல்லு மதன், சொல்லு. மதன் இயேசுக்கு சொந்தம், இயேசுக்கு சொந்தம், இயேசுவுக்கு சொந்தம்.
மகன் இயேசுக்கு சொந்தம், இயேசுக்கு சொந்தம், இயேசுக்கு சொந்தம்.
மதன் இயேசுவுக்கு சொந்தம். எனக்கு அதிகாரம் இல்ல, நான் போயிடுறேன்.
எனக்கு அதிகாரம் இல்லை. நான் போறேன்.
போ இயேசு நாமத்தினால.
முற்றிலுமா எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரு. மகன் இயேசுவுக்கு சொந்தம். போயிரு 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 போயிரு, முற்றிலுமா போயிரு. ஏய், மறுபடியும் உன்னை நான் பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு. ஏய், ரப்பா பா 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 பா. மன்னிப்பு கேட்டுட்டா ரா தாத்தா ஏய், சா தா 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 தா.
வரமாட்டேன், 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 வரமாட்டேன்.
என்ன அக்னி இருக்குன்னு பாருங்க, என்ன அக்னி இருக்குன்னு பாருங்க.
வேண்டாம், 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 வேண்டாம்.
ரப்பா என்ன தைரியம் இருந்தா அக்னி போய் உயிர் விட்டுருவேன். ஆ ரஃபா லஃபா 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 ஓ ரிஃபா ரஃபா ரஃபா ஷஃபா ரஃபா ஷஃபா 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 ஓ ரஃபா ஷஃபா ரஃபா ஷஃபா ரஃபா ஷஃபா ரஃபா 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 ஷஃபா டப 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 ரஃபா டப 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 ஷஃபா டப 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 ரஃபா டப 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 ஷஃபா டப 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 ஷஃபா டப ஓ ரஃபா டப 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 ஷஃபா டப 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 ரஃபா டப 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 ஷஃபா டப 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 ரிஃபா ரஃபா ஷஃபா ரஃபா ரஃபா டப டப. ஏய், போயிரு ஷஃபா டப.
இந்த மாதிரி அநேக கட்டுகள்ல, அநேக பிசாசின் பிடிகள்ல, பில்லி சூனிய கட்டுகள்ல, எவ்வளவோ பிரச்சனைகள் மத்தியில மாட்டு மாட்டி குடும்பத்துல சமாதானம் இல்லாம சமாதான குலைச்சலோட அநேகர் இந்த மாதிரி காரியத்துக்கு இருக்கலாம். அந்த மாதிரி காரியத்துக்கு எல்லாத்துக்கும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினால மட்டும்தான் பூரணமான ஒரு விடுதலை கொடுக்க முடியும். வேற யாராலும் எந்த ஒரு நீங்க பரிகாரம் செஞ்சாலும் எந்த ஒரு மாந்திரிகம் செஞ்சாலும் எதுவுமே உங்களுக்கு வந்து நிலைக்காது. அதுல இருந்து பூரணமான விடுதலையை நமக்கு கொடுக்கவும் முடியாது. விடுதலை கொடுக்கிற ஒரே ஒருத்தர்னா அது நம்ம கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரால் மட்டும்தான் பூர்ணமான விடுதலை கொடுக்க முடியும். இப்ப இந்த சாட்சியை உயிரோட இருந்து உங்க கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்ப கூட கர்த்தருடைய கிருபை என்னை தாங்குறது நிமித்தமா எனக்கு பூர்ண விடுதலையை கொடுத்து பூர்ணமான விடுதலை கொடுத்துட்டாரு. எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படணும், அவ்வளோக்கு அவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நான் வேதனைப்பட்டேன்றது அந்த வீடியோவில் நீங்க பாக்குறப்ப தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ நான் வேதனைப்பட்டனோ அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு பூரணமான ஒரு விடுதலை கொடுத்தேன். கர்த்தர் பரிபூர்ண விடுதலை எனக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்காரு. இப்போ நான் கர்த்தருக்கு இனிமே வரும் காலத்துல எல்லாத்தையும் என் தேவனாய் கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான் நான் ஊழியம் செய்ய போறேன். அவருக்கு மட்டும் நான் உண்மையா இருக்க போறேன். வேற யாருக்கும் வேற எந்த ஒரு காரியத்துக்கு கொண்டு அவர்கிட்ட இருந்து தப்பி போறதுக்கு எனக்கு அந்த எந்த துளி கூட என்ன இல்லை. இன்னொரு முக்கியமான காரியம் பார்த்துக்கிட்டா, நான் ஒரு ஹிந்து பேக்ரவுண்ட்ல இருந்து வரேன். ஹிந்து பேக்ரவுண்ட் என்னோட ஃபேமிலி எல்லாமே எல்லாருமே நானும் எல்லாருமே அப்படி இருந்தோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் என்னை தொட்டாரு. அவரோட கிருபையினால நான் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டு எல்லா ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகத்தை பெற்று வல்லமையா அவருக்கு அவரோட ஊழியத்துல கர்த்தர் என்னை வல்லமையா எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. எவ்வளோக்கு எவ்வளோ நான் பாவியா இருந்தேனோ, நீ பாவி இல்லை, நீ நீதிமான், நீ எனக்குள்ள வா அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்னை அழைச்சு அவரோட ஊழியத்தையும் எனக்கு குடிச்ச கொடுத்து அவரோட அழைப்பை எனக்கு உறுதிப்படுத்தியிருக்காரு. இதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த சாட்சி அநேகருக்கு ஆசீர்வாதமா அமையும், அநேகர் விடுதலை ஆவீங்க அப்படின்றத நினைச்சு இந்த சாட்சியை உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறேன். Thank you.